அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் வார காரணம் என்னென்னா, நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள் வட மாகாணமாக இருக்கலாம், கிழக்கு மாகாணமாக இருக்கலாம், ஒட்டுமொத்த தமிழர் பிரதேசங்களில் நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளை, மக்கள் படுகின்ற அவலங்களை பார்க்கும்போது உண்மையிலே மனம் வேதனையாக இருக்குது. நம்மளும் ஒரு தமிழன் என்ற வகையில் மனம் நோவுது. கடந்த காலங்களில் முப்பது நாற்பது வருடத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஆக்கிரமிப்புகள், இப்படிப்பட்ட தமிழர்கள் மேல் குமிக்கப்பட்ட அந்த ஒரு ஆக்கிரமிப்பும் அந்த ஒரு அராஜகங்கள் தாங்க முடியாமல் தான் ஆயுத போராட்டம் உருவாக்கப்பட்டதாக வரலாறுகளை படித்திருக்கின்றன. உண்மையிலே அன்று தொட்டு இன்று வரை முப்பது வருடம் ஆயுத போராட்டம் இருந்த கால பகுதியில் கொஞ்சம் குறைவாக இருந்தது. இந்த ஆக்கிரமிப்புகள் அது இதுகள் எல்லாம் குறைவாக இருந்தது. அதுக்கு முதல் போராட்டம் தொடங்க முதல் இப்படியான பிரச்சனைகள், தமிழர்கள் அடிக்கிற கொல்ற அப்படி பிரச்சனைகள், நிலங்கள் ஆக்கிரமிக்கிறதுகள் இருந்ததால் போராட்டம் உருவாக்கப்பட்டு போராட்டம் உருவாக்கப்பட்டு முப்பது ஆண்டு காலம் ஓரளவு சுமூகமாக போயிருந்தது. பிரச்சனை இல்லை. அப்படி பிரச்சனைக்கு சிங்களவர்கள் தமிழர் பிரதேசத்துக்கு வாரதில்லை. இப்போ அந்த போராட்டம் முடிவுற்றதுக்கு பிறகு மீண்டும் அதே பிரச்சனை. உண்மையிலே இதை அரசு அதிகாரிகள் அல்லது அரசு ஆளும் அரசு அதிகாரிகள் இருந்தால் இதை பார்க்கலாம். தமிழர்கள் வாழுகின்ற தமிழர் பிரதேசமான வடக்கு கிழக்கு பல ப பரந்து வாழுகின்றார் தமிழர்கள். ஆனாலும் வடக்கும் கிழக்கும் தமிழர்கள் பிரதேசம் என்று இருக்கின்ற ஒரு இது அதிகமான தமிழர்கள் வாழுகின்ற தமிழ் பேசும் மக்கள், முஸ்லீம் தமிழ் முஸ்லீம் தமிழ் பேசும் மக்கள் வாழுகின்ற பிரதேசம். ஒட்டுமொத்த இலங்கையிலும் இருக்கின்ற மாகாணங்களில் குறிப்பாக ஒரு அஞ்சு மாகாணம், கிழக்கில் ஒரு மூன்று, வடக்கில் ஒரு எட்டு மாகாணம், கிழக்கு வடக்கில் ஒரு அஞ்சு, கிழக்கில் ஒரு மூணு மாகாணம், எட்டு மாகாணம். எட்டு மாகாணத்தையும் தான் தமிழ் மக்கள் தமிழர்களுக்கான ஒரு மாகாணமாக கோரி நிற்கின்றார்கள். உண்மையிலே இந்த அரசாங்கம் நினைக்க வேண்டும், இதனால் அவர்களுக்கு என்ன இதை கொடுப்பதாலோ அல்லது இதற்கான அதிகாரங்களை கொடுப்பதாலோ அரசாங்கத்துக்கு என்ன குறைய போகுது என்று உண்மையிலேயே அது தெரியலை. சரி, அதைத்தான் விடுங்களேன், நீங்கள் கொடுக்க தேவையில்லை. தமிழர் பிரதேசங்களில் வந்து விகாரைகளை கட்டுறது, நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்கிறது, அப்படிப்பட்ட வேலைகளையாவது நிறுத்தினால் தமிழர்கள் நிம்மதியாக வாழ்வார்கள். முப்பது வருட போராட்டத்தில் கிடைத்தது என்ன?
பல்லாயிரக்கணக்கான மக்களை காவு கொண்டதும், பல்லாயிரக்கணக்கான போராளிகள், பல்லா பல கோடி லட்சம் சொத்துக்கள் அழிக்கப்பட்டதும், பல நிலங்கள் போனதும், இன்றும் அந்த வடுவை சுமந்து கொண்டு வாழுகின்றார்கள். எந்த பிரயோசனமும் இல்லை. மீண்டும் தமிழர்கள் மேல் இப்படியான இதுகள் காலகாலத்துக்கு பார்த்தா தமிழர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதும் பிரச்சனையும் இதுமாக தான் இருக்குது. உண்மையிலே பார்க்குறதுக்கு மிக பெரும் வேதனையாக இருக்குது. வேறொரு சமூகம் இப்படி ஆர்ப்பாட்டம், சண்டை, பிரச்சனை இல்லை. தமிழ் சமூகத்தை தான் நிலத்தை அபகரிக்கிறதும், புத்தர் சிலையை கொண்டு வைக்கிறதும், புத்தர் விகாரை கட்டுறதும். புத்தர் பெருமான் வந்து ஒரு மகத்தான ஒரு தர்மவான். அவரோட போதனையை ஒழுங்காக கற்றிருந்தால் பௌத்த மதம் இப்படியான வேலைகள் செய்யாது. புத்தர் பெருமான் சொல்லவில்லை மற்றவர்களை நிலத்தை பிடித்தன கோயில் கட்ட சொல்லி. ஏன் சிங்களவர்கள் பரந்து வாழுகின்ற பிரதேசங்கள், இப்போ நாங்கள் வெளிநாடு வந்திருக்கிறோம். இங்கே தமிழர்கள் பல இந்துக்கள் வாழுகின்றார்கள், தமிழர்கள் வாழுகின்றார்கள். இங்கே எங்களுக்கு கோயில் வேணுமென்று நாங்கள் கேட்குறோமா கும்பிட்றதுக்கு? சாமி கும்பிட்றதா இருந்தால் எங்கே இருந்தாலும் கும்பிடலாம். நம்மளோட வீட்டுக்குள்ளேயும் சாமி படத்தை வச்சு கும்பிடலாம். நாங்கள் கோயில் கட்டித்தாங்க கோயில் வேணுமென்று கேட்குறோமா? இல்லை தானே. போகிற இடத்துல சாமி நமக்கு தேவையான நம்மளோட வீட்டுக்கு வச்சு கும்பிட்றது. அதுக்கு பெரும் முப்பது நாற்பது ஏக்கர் நிலத்தை பிடிச்சி விகாரையை கட்டி அந்த மக்களுக்கு அந்த விகாரை கட்டுற காசை கொடுக்கலாம் தானே. உண்மையிலே வேதனையாக இருக்குது. இதை உண்மையான ஒரு யாராவது ஒரு புரிந்து கொள்கிற ஆட்கள் இருந்தால் இதை பா பாருங்கள். மக்கள் படுற வேதனையெல்லாம் பார்க்குறவளை தாங்கொண்ணாமல் இருக்குது. உண்மையிலே வாய் மூடி மௌனமாக இருக்காதங்க. ஏதாவது ஒரு நல்ல தீர்வை கொடுங்க இந்த அரசாங்கம். அரசாங்கத்திட்ட கேட்குறது தான். நன்றி.